கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தின் ஆறாம் தேதி வியாழன் பகவான் இன்று உங்கள் அதிர்ஷ்டத்தை முடிவு செய்கிறார். தன்னம்பிக்கை, நம்பிக்கை, ஞானம் ஆகியவை உங்களை வெற்றிக்கு கொண்டு செல்லும். சிலருக்கு வாழ்க்கையில் புதிய திசைகள் திறக்க வாய்ப்பு உள்ளது. மேஷம் ராசி நண்பர்களே, உங்கள் முயற்சிகள் இன்று நல்ல பலனை தரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்தில மேலதிகாரிகளிடம் பாராட்டு கிடைக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, சிறிய பண சிக்கல்கள் வரலாம். ஆனாலும் புதிய வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. பொறுமையாக செயல்படுவது நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல நாள். நண்பர்களிடம் இருந்து ஆதரவு கிடைக்கும். பயணங்களில் நல்ல அனுபவங்கள். கடகம் ராசி நண்பர்களே, உடல் நலத்தில் சிறிய பாதிப்பு இருக்கலாம். குடும்பத்தில் பேசும்போது கவனம் தேவை. தொழிலில் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். புதிய தொடர்புகள் மூலம் நன்மை உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை. கன்னி ராசி நண்பர்களே, சிறிய சவால்கள் வந்தாலும் அதனை சமாளிக்க முடியும். பணவரவில் முன்னேற்றம் காணலாம். நண்பர்கள் உதவுவார்கள். துலாம் ராசி நண்பர்களே, நிதிநிலை உயர்வு காணப்படும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. குடும்பத்தில் அமைதி நிலவும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். தொழிலில் உயர்வு கிடைக்கும். உறவினர்கள் ஆதரவு தருவார்கள். தனுசு ராசி நண்பர்களே, நல்ல அதிர்ஷ்டம் இன்று உங்கள் பக்கம் இருக்கும். பணவரவு அதிகரிக்கும். புதிய முதலீடுகளுக்கு இது நல்ல நாள். மகரம் ராசி நண்பர்களே, உங்கள் உழைப்பு பயன் தரும். குடும்பத்தில் சிறிய தகராறு வந்தாலும் விரைவில் தீரும். பணத்தில் முன்னேற்றம் காணலாம். கும்பம் ராசி நண்பர்களே, தொழில் வளர்ச்சி காணப்படும். புதிய வாய்ப்புகள் திறக்கப்படும். நண்பர்களுடன் நல்ல நேரம் செலவிடுவீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, நிதிநிலை மேம்படும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தனுசு, கும்பம், சிம்மம் ராசிகளுக்கு இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும். ரிஷபம், கடகம், மகரம் ராசிக்காரர்கள் சிறிது கவனமாக இருக்க வேண்டிய நாள். துலாம், மீனம், விருச்சிகம் ஆகிய ராசிகள் பணவரவு அதிகரிக்க வேண்டிய ராசிகள். வியாழன் பகவானை பூஜித்து அரசமரம் கீழ் தீபம் ஏற்றுவது நன்மை தரும். இன்றைய நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.